வணக்கம் மக்களே. ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை எடுக்க முயற்சி பண்ணி அவமானப்பட்டிருக்காரு STOKES. முகத்தை மூடிக்கிட்டு போயிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணியில தொடக்க வீரர் jaiswal அதிரடியா விளையாடி ரன்கள் குவிச்சு வந்தாரு. ஆடுகளம் ஆட்டத்தோட முதல் நாள்ல முதல் செஷன்ல வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு இங்கிலாந்து அணியோட கேப்டன் STOKES முதல்ல பந்து வீச்சை தேர்வு செஞ்சாரு. ஆனா இந்திய அணி வீரர்கள் ராகுல் மற்றும் jaiswal அதிரடியா விளையாடி இங்கிலாந்துக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல பதற்றமடைஞ்ச இங்கிலாந்து அணியினர் எப்படியாவது jaiswal இல்லனா ராகுலோட விக்கெட்டை சீக்கிரமா வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. இதன் காரணமா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற நோக்குல டிஆர்எஸ் முடிவை தவறா பயன்படுத்திட்டாங்க. ஆட்டத்தோட பன்னெண்டு புள்ளி ரெண்டாவது ஓவர்ல டாங்க் வீசிய பந்தை jaiswal அடிக்க முயற்சி செஞ்ச போது அவருடைய கால்ல பால் பட்டுருச்சு. இதுக்கு நடுவர் அவுட் தரல அப்படின்னோடனே டிஆர்எஸ் முடிவை இங்கிலாந்து அணி வீரர்கள் எப்படியாவது விக்கெட் கிடைச்சிடாதா அப்படின்ற ஆசையில கேட்டுட்டாங்க. ஆனா அந்த பந்து ஸ்டம்புக்கு வெளியே போனுச்சு அப்படின்னு ரீப்ளேல தெரிய வந்துச்சு. இது ஒரு மோசமான ரிவ்யூவாவே பார்க்கப்பட்டுச்சு. பந்து கொஞ்சம் கூட பக்கத்துல வரவே இல்லை அப்படின்னு ரீப்ளே பார்த்த STOKES உடனே தன்னோட முகத்தை மூடிக்கிட்டு போயிட்டாரு. விக்கெட் கீப்பரான ஜேமி ஸ்மித் ஸ்டோக்ஸை தவறா வழி நடத்தியதன் காரணமா தான் அவர் ரிவ்யூவை வீணடிச்சதா கிரிக்கெட் வல்லுநர்களும் தெரிவிச்சாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா STOKES ரிவ்யூ எடுக்கிறதுல ரொம்பவே கவனமா செயல்பட்டாரு. தொடர்ந்து jaiswal அபாரமா விளையாடி ரன்கள் சேர்த்து வந்தாரு. ராகுல் நாற்பத்தி ரெண்டு ரன்கள்ல ஆட்டமிழக்க jaiswal தொடர்ந்து அதிரடியா விளையாடி நூத்தி நாற்பத்தி நாலு பந்துல சதம் விளாசிருக்காரு. ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடர்ல முதல் டெஸ்ட்ல அபாரமா ஆடிய jaiswal அதுக்கப்புறம் ஆடிய டெஸ்ட் போட்டிகள்ல சொதப்பிட்டாரு. இதனால இந்த தொடர்ல தன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இருந்துச்சு. இங்கிலாந்து அணி இந்திய அணியை குறைவா மதிப்பிட்ட நிலையில பந்து வீச்சுல ஆண்டர்சன், டுவார்ட் பிராட் இவங்க ரெண்டு பேருமே இல்லாத குறை பந்து வீச்சுல அப்பட்டமா தெரிஞ்சது. சீனியர் பந்து வீச்சாளர் கிறிஸ் வோக்ஸ், முக்கிய பந்து வீச்சாளர்கள் பிரைடன் காஸ், டங்க் பந்து வீச்சு சுத்தமா எடுபடல அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணி இந்த மைதானத்துல முதல் இன்னிங்ஸ்ல வலுவான ரன்கள் குவிச்சா கண்டிப்பா அடுத்த நாட்கள்ல இங்கிலாந்துக்கு நெருக்கடி அதிகரிக்கலாம். சிறப்பா ஆடி வந்த jaiswal பென் ஸ்டோக்ஸோட பந்துல தான் போல்டும் ஆனாரு. jaiswal நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பந்துகள்ல பதினாறு பவுண்டரி ஒரு சிக்ஸரோட நூத்தி ஒரு ரன்கள் எடுத்து அவுட் ஆனாரு. இங்கிலாந்து மண்ணுல சதம் அடிக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதையும் சாதிச்சு காட்டியிருக்காரு நாம jaiswal. ஏற்கனவே ஆஸ்திரேலிய தொடர்ல பெர்த் மைதானத்துல இவர் சதம் அடிச்சிருந்தாரு. ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடர்ல முதல் டெஸ்ட்ல சதம் விளாசின jaiswal அடுத்தடுத்த தொடர்கள்ல சரியா விளையாடல. அதே மாதிரி இப்போ இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்லயுமே முதல் டெஸ்ட்ல அவர் சதம் அடிச்சிருக்காரு. அடுத்தடுத்த தொடர்கள்ல எப்படி விளையாடுவாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்ததா பாக்கணும். ஆஸ்திரேலியால சொதப்புற மாதிரி சொதப்புவாரா இல்ல இங்கிலாந்து மண்ணுல அவரு ஜெயிச்சு காட்டுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.